பச்சை துரோகம், அமெரிக்கா செஞ்ச வேலையை பாருங்க. பாகிஸ்தானில் அமெரிக்கா ஒரு பெரிய துறைமுகத்தை கட்டப்போகுதாம். யாருக்கு எதிரா? சமீபத்துல பாகிஸ்தான் ராணுவத் தளபதி ஆசிம் முனீர் அமெரிக்க அதிகாரிகளை அணுகி அரபிக் கடலில் ஒரு துறைமுகத்தை உருவாக்க நிதி கேட்டிருக்கிறார். இந்த திட்டம் பலூசிஸ்தானில் உள்ள பாஸ்னி நகரில் கனிம வளங்களை எடுக்க அமெரிக்க முதலீட்டாளர்கள் மூலமா நிறைவேற்றப்படுமாம். இந்தியாவின் கவனத்தை ஈர்த்த இந்த சந்திப்புல பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் தளபதி முனீர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சு முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு உலக அரசியலில் பெரிய தாக்கத்தையும் இந்தியாவிற்கு பின்னடைவையும் ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. மார்க்கோ ரூபியோ அவர் கடந்த வாரம் இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கலான்னு எச்சரிச்சவரு. இப்போ பாகிஸ்தான் கூட நெருக்கமாயிருக்காரு. அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு புது அத்தியாயத்துக்கு போகுதாம். அதுவும் அமெரிக்கா பாகிஸ்தானில் முதலீடு செய்யப் போகுது, வர்த்தகம் அதிகரிக்கப் போகுதுங்கிறது இந்தியாவுக்கு எச்சரிக்கை மணி. ஆசியாவில இந்தியாவுக்கு மட்டுமே நெருக்கமா இருந்த அமெரிக்கா இப்போ பாகிஸ்தான் பக்கம் சாயறதால இந்திய அமெரிக்க உறவுல பெரிய சவால்கள் வந்திருக்கு. ஒரு பக்கம் வரிகளை போட்டு இந்தியாவை அதிர்ச்சியில ஆழ்த்திய ட்ரம்ப் இப்போ பாகிஸ்தானில் பெரிய துறைமுகம் கட்ட உதவி செய்கிறது. இது இந்தியாவின் முதுகில் குத்தியதற்குச் சமமான்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க.